சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல மருத்துவர் சைட்ல இருந்து. மருத்துவர் பாலாஜி வந்து எங்களை வந்து தரைக்குறைவா வந்து நடத்தினாரு, ஒரு நோட்டை ஏதோ வந்து தூக்கி வீசிட்டாரு அப்படின்னு சொல்லி Vignesh உடைய தம்பி வந்து ஒரு பேட்டியில வந்து கொடுத்துருக்கிறாரு.
உண்மையிலேயே அப்படி செஞ்சிருந்தா அது மாதிரியான ஒரு கேவலமான வேலை எதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேதனையோடு வலியோடு வரக்கூடியவர்கள் கடவுளுக்கு அடுத்து உங்களிடம் வந்து நிற்கிறப்ப அவர்களிடம் ஆறுதல் சொல்லி பாதி நோய்க்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை தான் மருந்து. நீங்க அப்படி வர்றவங்கள்ட்ட நீங்க அந்த இடத்துல உங்க கோபத்தையும் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய ஆங்காரத்தையும் நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஒரு டாக்டரா இருக்கிறதுக்கே அன்ஃபிட். இது தவறு வந்து ரெண்டு பக்கமுமே இருக்கு. நீங்க ஒரு கத்தி குத்து அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் கோவத்துக்கு போயிருக்கான்னா நீங்க என்ன பண்ணீங்க? என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல உங்களுக்கு குத்துவன்னு போய் குத்திருக்கான்னா அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவன் எந்த அளவுக்கு அவன் காயப்பட்டிருக்கான், வருத்தப்பட்டிருக்கான், ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ரெண்டு சைட்லயுமே நடத்தப்பட்ட சம்பவம். பட் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்க வேண்டியது அவர் வந்து ஏதாவது கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துருக்கலாம். அதாவது மாதிரி கீமோ கொடுக்குறப்ப என்னென்ன மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும், அது டாக்டர்ஸ் கீமோ கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் கீமோ கொடுத்தோம்னா இந்த மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும். ஏன்னா அது ஒரு அதிகப்படியான ஒரு கரண்ட் பவருக்குள்ள செலுத்துற மாதிரியான ஒரு விஷயம்.
கூகுள்ல சர்ச் பண்ணிருப்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க சார்?
இல்ல ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட இதனால தான் நான் சொல்ல மாட்டார் கண்டிப்பா. அப்ப இவங்களுக்கு கீமோ கொடுக்குறப்ப இவங்கள்ட்டயே ஒரு இதில் கைக்கு வாங்கியிருப்பாங்க. ஒன் சைடு ஹெட்டேக்கா இருக்கு, ஒருவேளை இது மைக்ரேனில் இருக்குமா, மைக்ரேனில் மைக்ரேனில் இருந்தால் மைக்ரேனில் பாயிண்ட் ஜீரோ போடலாமா சார், எனக்கு ப்ரெஷராக இருக்குது சார், ப்ரெஷராக இருந்தால் இந்த மாத்திரை நான் போட்டுக்கலாமா சார், இவங்க ஏற டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. செல்ஃப் மெடிசன் எடுக்கிறது, செல்ஃபாக இவங்களை ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, எல்லா விஷயம் அது வந்து டாக்டர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய பெரும்பாலான டாக்டர்கள் சொல்கிறாங்க.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில வந்து மருத்துவர் ஒருத்தருக்கு வந்து கத்தி குத்து ஆனது வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த நிலையை பார்க்கும்போது முதலில் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது தமிழகத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்றதான் இந்த சம்பவத்தை ஒட்டி நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. ஸோ அதை குறித்து என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இன்றைக்கி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து அந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான வெளிநோயாளிகள், ஓபி பேஷண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஓபி பேஷண்ட்டாக வந்த ஒரு இருபத்தைந்து வயது Vignesh என்கிற ஒரு நபர் ஒரு மருத்துவரை வந்து இன்னைக்கு கத்தியால் குத்திட்டு வெளியில் போகிறப்ப அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு பின்னாடி சொல்லப்பட்ட காரணங்கள் என்னென்னா, அவர் வந்து சரியாக அவர்கிட்ட அவருடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து சரியாக அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணல. அவங்க அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே கேன்சர் இருக்குது, அதுக்கு கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, வெளியில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்துருக்குறாங்க, இங்கேருந்து திருப்பி ஓமந்தூராரில் பார்த்துருக்காங்க. இப்போ இப்போ இந்த கத்திக்குத்து நடைபெறுவதற்கு முன்னாடி தனியார் மருத்துவமனையில் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட ஏதோ அவர் மெடிக்கல் ரீதியான சில கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்காக வந்திருக்கிறார்.
கீமோதெரப்பி வந்து நம்ம அது அரசு மருத்துவமனையில வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அந்த கீமோதெரபிக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து சுவாச கோளாறு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து வீட்டுல வச்சே வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் இதற்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது கீமோதெரப்பி கொடுத்ததெல்லாம் இந்த விளைவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்றாரு.
இல்லை, இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவல். கீமோதெரப்பி எதுக்காக கொடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி கேன்சர் இந்த மாதிரியான நோய்கள் வருகிற பொழுது கீமோதெரப்பி கொடுப்பாங்க. கீமோதெரப்பி கொடுக்குறப்ப பல சைடு எஃபெக்ட்ஸ் வரும்.
அது வந்து மெடிக்கல் ரீதியாக சொ- சொல்லுவாங்க. அது டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கீமோதெரப்பி கொடுக்க போகிறோம், முடியெல்லாம் கொட்டிரும், மூஞ்சி கருப்பாயிரும், நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் கீமோதெரப்பி கொடுக்குறப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸை பொறுத்து இருக்கும். அந்த மாதிரி இவங்க ஆல்ரெடி கேன்சர் பேஷண்ட்டாக இருந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு வீட்டில் கொண்டு போய் வச்சிருக்காங்க. வீட்டில் கொண்டு போய் வச்ச பிறகு அவங்களுக்கு சரியாக சரியாக வராமல் இப்போ தனியார் மருத்துவமனையில் இப்போ அட் ப்ரெசென்ட் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து தான் அந்த டாக்டருக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அவர் வந்து கத்தியை வைத்து குத்திட்டு சரசரன்னு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு மருத்துவமனை பிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. துணை முதலமைச்சர், அமைச்சர்லாம் போய் பார்த்துருக்குறாங்க. எல்லாம் நடந்த சம்பவங்கள்லாம் நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். முதலில் வந்து இந்த மருத்துவர்கள் வந்து அஹ், எப்படின்னா மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது ஆமாம், அதாவது police service, fire service, medical service, இதெல்லாம் நம்ம ஏன் சர்வீஸ்னா சேவைகள். அது வந்து ஒரு ப்ரொஃபஷனலை தாண்டி ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் பொறுமையும் கண்ணியமும் அமைதியும் காக்க வேண்டிய பொறுப்பு கடமை மருத்துவர்களுக்கும் இருக்குது. நீங்கள் வந்து டாக்டர்ஸை வந்து நம்ம ஒரு கடவுளுக்கு அடுத்த அடுத்தபடியாக மக்கள் போய் அவர்கள் நிற்க வேண்டிய நிற்கக்கூடிய இடம் வந்து மருத்துவர்கள். ஐயா எப்படியாவது காப்பாற்றிருங்க, ஐயா எப்படியாவது இது பண்ணிருங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் ஒரு கோபத்தோடையும் ஒரு ஆத்திரத்தோடையும் போய் அங்கே நிற்பாங்க. இப்போ எல்லா எமோஷனலும் கலந்த ஒரு நப்- ஒரு இடத்துல ஒரு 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 சூழ்நிலையில் அவங்க போய் நிற்கக்கூடிய இடம் எங்கன்னா டாக்டர்கிட்ட. டாக்டர் எப்படியாவது காப்பாற்றிருங்க டாக்டர், எங்கள் அம்மா காப்பாற்றுருங்க, அப்பா காப்பாற்றுருங்க அப்படின்னு எல்லாரும் அந்த எமோஷனலான அந்த எமோஷனல் ஃபீலோட போய் பேசக்கூடிய இடம் வந்து மருத்துவமனை, மருத்துவர்கள். அப்போ அந்த இடத்தில் அவர்கள் மிக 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 பொறுமையாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். இப்போ நீங்கள் அன்றைக்கி இந்த கூகுள் வந்துருச்சு. இன்றைக்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் எல்லாரும் மருத்துவராக இருக்கிறது தான் பெரும்பாலும் காரணமாக இருக்குது. உடனே தலைவலிக்குதா உடனே கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு சைடு தலைவலிச்சுன்னா இதாக இருக்குமா, ரெண்டு சைடு தலைவலிச்சா இதாக இருக்குமா, காலைல எந்திரிச்சோமே தலைவலி இதாக இருக்குமா, உடனே இவங்களே வந்து செல்ஃபாக மெடிசன் எடுக்கிறது, செல்ஃபாக மெடிசன் வாங்கி போடுறது, இவங்களே இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட போகிறப்ப ஒரு ஆறு வருஷம் டாக்டர் படிச்சுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு டாக்டராக உட்காந்துருப்பார். இவங்களுக்கு ஒரு இது டிசீஸ் வந்தோடனே இவங்களே அதை எல்லாத்தையும் கூகுளில் பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போய் இவங்களே வந்து அது வந்து இது கேட்குறாங்க. இந்த மாதிரி சார் எனக்கு இந்த மாதிரி ஒன் சைடு ஹெட்டேக்காக இருக்குது, ஒருவேளை இது மைக்ரேனில் இருக்குமா, மைக்ரேனில் மைக்ரேனில் இருந்தால் மைக்ரேனில் பாயிண்ட் ஜீரோ போடலாமா சார், எனக்கு ப்ரெஷராக இருக்குது சார், ப்ரெஷராக இருந்தால் இந்த மாத்திரை நான் போட்டுக்கலாமா சார், இவங்க ஏற டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. செல்ஃப் மெடிசன் எடுக்கிறது, செல்ஃபாக இவங்களே ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, எல்லா விஷயம் அது வந்து டாக்டர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய பெரும்பாலான டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஏங்க வர்றப்பே அவங்களே பாதி டாக்டராக தான் பேசுகிறாங்க. அதாவது ஹியூமன் பாடியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய பாடி கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, காலைல டிவியில் ரேடியோவில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல காலைல எந்திரிச்சுன்னு வெறும் வயித்துல ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறார் காலைல வெறும் வயித்துல ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்காதீங்க, கிட்னி போயிடும். ஒருத்தர் வெது வெதுன்னு தண்ணி குடிங்க, ஒருத்தர் சூடாக தண்ணி குடிங்க, ஒருத்தர் சில்லுன்னு தண்ணி குடிங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ட்ரீட்மெண்ட் டிப்ஸ் சொல்கிறது. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு டா நல்ல டாக்டருக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, டயக்னோஸ், அதாவது இந்த இந்த உடம்பிற்கு இது சரியாக செட் ஆகுமா, இந்த ஒரு நமக்கு நம்ம உடம்புக்கு இப்படி சட்டை தைக்கிறோம், நம்ம பேண்ட்டு தைக்கிறோம், அந்த மாதிரி இந்த இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, இவங்களுக்கு என்ன மெடிசன் கொடுத்தா இது சைட் எஃபெக்டாக வராது, இது இவங்களுக்கு இந்த மெடிசன் கொடுத்தா ஏற்றுக்குருமா அப்படிங்கிற டயக்னோஸ் பண்ணுறது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இது. எல்லாருக்குமே தலைவலிக்கு இந்த மாத்திரை தான் தெரியும். ஏன் ஒரு சில டாக்டர்கிட்ட மட்டும் கூட்டம் அல்ல அலையும் போது அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணுறது, இந்த உடம்பு கண்டிஷன்ஸுக்கு இந்த மாத்திரை கொடுத்தா செட் ஆகும், ஆகாது, ஃபுட் ஃபுட் ஹேபிட்டை மாற்றுங்க.
சார், இப்போ நீங்க டயக்னோசிஸ் பத்தி சொல்லும்போது இப்போ Vignesh அந்த இளைஞருடைய கோபம், அவர் செய்ய இந்த செயலுக்கு காரணம் அப்படின்னு அவங்க அவங்க தரப்புல சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கீமோதெரப்பில வந்து தவறான சிகிச்சை கொடுத்துட்டாங்க, அதனாலதான் வந்து சுவாச கோளாறு ஏற்பட்டிருக்கு. இப்போ கீமோதெரப்பினால வந்து நாங்க பண நஷ்ட ஈடு வந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அந்த பணத்தை வந்து நீங்க டாக்டர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர் பாலாஜியை போய் சந்திச்சு அதுக்கு அந்த விவாதத்துல தான் வந்து கத்தியால குத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இவர் போய் கேட்கிறாரு இல்லையா, ஒரு அரசு மருத்துவர்கிட்ட போய் நஷ்ட ஈடு கொடுங்க, இல்லைன்னா பணத்தை திருப்பி வாங்கின பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறத அந்த கேள்வியை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்தியா வந்து ஒரு சட்டத்தின்பால் நடக்கக்கூடிய ஒரு நாடு, சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாடு. இது சர்வாதிகார நாடு கிடையாது. உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய குறைகளை, உங்களுடைய கோபத்தை கொட்டக்கூடிய இடம் நீதிமன்றம், வழக்கு, காவல்துறை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஹீமோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீமோதெரப்பி கொடுக்குறப்ப சில எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் சில மாற்றங்கள், சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரியான மூச்சு இளைப்பு நோய் வந்திருக்கா, இல்லை அதனால தான் அவங்களுக்கு வேறு எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் நோய் வந்திருக்கிறா அப்படிங்கிறத டாக்டர் இன்னொரு டாக்டர் டயக்னோஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாருன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்கவே மாட்டார்.
பிரைவேட்ல ஒரு டாக்டர் வந்து போய் பார்த்தா தான்
அதான் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்க வேண்டியது அவர் வந்து ஏதாவது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துருக்கலாம். அதாவது மாதிரி கீமோ கொடுக்குறப்ப என்னென்ன மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும், அது டாக்டர்ஸ் கீமோ கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் கீமோ கொடுத்தோம்னா இந்த மாதிரியான சைட் எஃபெக்ட்ஸ் வரும். ஏன்னா அது ஒரு அதிகப்படியான ஒரு கரண்ட் பவருக்குள்ளே செலுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம்.
கூகுள்ல சர்ச் பண்ணிருப்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க சார்?
இல்லை, ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட இதனால தான் நான் சொல்ல மாட்டார் கண்டிப்பாக. அப்போ இவங்களுக்கு கீமோ கொடுக்குறப்ப இவங்கள்ட்டயே ஒரு இதில் கைக்கு வாங்கியிருப்பாங்க.
சார், இப்போ இந்த மெடிசன் எடுத்ததுனால தான் உங்களுக்கு இந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, இந்த டேப்லெட் வந்து உங்க உடம்புக்கு ஒத்துக்கல, அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்லாம் கூட சில மெடிசன்ஸ் எடுக்கும்போது வரும். அப்போ டாக்டர்ஸ் வந்து வேற ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது அந்த மெடிசன் நம்மளுக்கு ஒத்துக்கல அப்படிங்கிறது வேற ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது தான் தெரியும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இந்த கேஸ்லயும் இருக்கு.
இல்லை, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடந்திருந்தாலும் கூட அதுக்கு நீங்கள் நீதி நீதிமன்றத்தை நாடலாம், இல்லையா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் அந்த ஆஸ்பத்திரி டீன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை அரசாங்கத்தின் சார்பில் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் போடலாம், இல்லை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் ப்ராப்பராக ஒரு கத்தியை எடுத்து மறைத்து வச்சு கொண்டு போய் அங்கே போய் குத்துற அளவுக்கு போயிருக்காருன்னா இது பிளானோட ஆத்திரத்தில் செய்யப்பட்டது கொலை, இந்த குத்து கத்தி குத்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆத்திரத்துலனா பேசிகிட்டு இருக்கிறோம், கையில் இருக்கிற தூக்கி எரிச்சிருவாங்க, அங்கே இருக்கிற தூக்கி அடிச்சிருவாங்க. அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க, டாக்டர் வந்து ஏற்ற மாதிரி இந்த அந்த ரிப்போர்ட்டை தூக்கி எரிஞ்சிட்டாரு, அப்படின்னா இவர் பதிலுக்கு யாராவது தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஒரு சண்டை, ஒரு ஒரு வாக்குவாதம் எப்படி ஆகும்னா, ரெண்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப கோபமாய் கை கலப்பு ஆகிறப்ப போகும்போதே கத்தி எப்படி ஆஸ்பத்திரிக்குள்ள போச்சு, கத்தியை மறைத்து வைத்து எடுத்து கொண்டு போய் திட்டமிட்டு அவரை குத்தி இருக்கிறார்.
ஆனா இவர் போகும்போதே வந்து கத்தி எடுத்து
இதுக்கு என்ன காரணம்? இவங்க சைட்லேருந்து ஒரு காரணம் சொல்றாங்க, எங்கள் அம்மாவுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அதனால தான் இவர் உடம்பு இதாகி போச்சு.
சார், அதோட சேர்ந்து ட்ரீட்மெண்ட்டை குறை சொல்கிறார்கள் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு இது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல மருத்துவர் சைட்ல இருந்து. மருத்துவர் பாலாஜி வந்து எங்களை வந்து தரைக்குறைவா வந்து நடத்தினாரு, ஒரு நோட்டை ஏதோ வந்து தூக்கி வீசிட்டாரு அப்படின்னு சொல்லி Vignesh உடைய தம்பி வந்து ஒரு பேட்டியில வந்து கொடுத்துருக்கிறாரு. அதையும் தாண்டி ஏதாவது நம்ம வந்து மருத்துவ ரீதியான ஒரு டவுட்ஸோ ஒரு தகவலோ கேட்டோம் அப்படின்னா ஆங்கிலத்துல பேசி நம்மள நம்மளுக்கு புரியாத மாதிரி பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உண்மையிலேயே அப்படி செஞ்சிருந்தால் அது மாதிரியான ஒரு கேவலமான வேலை எதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வேதனையோடு வலியோடு வரக்கூடியவர்கள் கடவுளுக்கு அடுத்து உங்களிடம் வந்து நிற்கிறப்ப அவர்களிடம் ஆறுதல் சொல்லி பாதி நோய்க்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை தான் மருந்து இல்லையா? நீங்கள் அப்படி வர்றவங்கள்ட்ட நீங்கள் அந்த இடத்துல உங்கள் கோபத்தையும் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய ஆங்காரத்தையும் நீங்கள் காமிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கிறதுக்கே அன்ஃபிட். அது நடந்திருந்தால் பொதுவாக மக்கள் மத்தியில் ஒரு என்னென்னா, இந்த அரசாங்க பதவிகளில் உயர்ந்த பதவிகளில் போய் உட்கார்ந்தவனே அவர்களுக்கு கீழே வரக்கூடிய பொதுமக்களை அவர்கள் சரியாக கவனிக்கிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அரசாங்க மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், வரக்கூடிய பேஷண்ட்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹம்பலாக ஹேண்டில் பண்ணுங்க, கொஞ்சம் அமைதியாக அவங்கள்ட்ட கேளுங்க.
சார், ஒருவேளை அதுக்கான டாக்டர்ஸ்க்கு கிட்ட அந்த ப்ரெஷர் இருக்கு, போதுமா போதுமான மருத்துவர்கள் வந்து அரசு மருத்துவமனைகள்ல இல்ல. இப்போ வந்து ஒரே டாக்டர் கிட்ட ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது அவுட் பேஷண்ட்ஸ் வந்து போனாங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் அப்படின்றது வந்து டாக்டர்ஸ் கிட்ட வந்து மீறப்படுது அப்படின்றது, அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியாம தான் இப்படி பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லை, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களின் எண்ணிக்கை மக்களுடைய விகிதாச்சாரத்தின் பிரகாரம் பார்த்தா அதிகமாக தான் இருக்குது. யூபியை கால்குலேட் பண்ணுறப்ப, பீகாரை கால்குலேட் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது.
அப்போ அந்த தகவல் வந்து அப்படிங்கிற பொய்யா
இல்லை, இந்த இந்த சம்பவம் நடந்த பிறகு இன்னும் அதை மருத்துவர்கள் அதிகப்படுத்துறது கூட வாய்ப்பு இருக்குது. அது அது அப்படி ஒரு சூழ்நிலைக்கு அதுக்காக தான் நடந்துருந்துச்சா, டாக்டருடைய பணி சுமை, டாக்டருடைய ஷார்டேஜினால இந்த மாதிரியான ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருந்ததுன்னா டாக்டரை ஃபுல் பண்ண வேண்டியது, அது சரி பண்ண வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. அதற்காக ஒரு மருத்துவரை நீங்கள் கத்தியை கொண்டு போய் குத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா, அதுவும் திட்டமிட்டே நீங்கள் தற்செயலாக ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய டேபிள் இருக்கக்கூடிய ஏதாவது ஃப்ளோராஸை தூக்கி எறிகிறோம், டேபிள் தூக்கி எறிகிறோம், கட்டை தூக்கி எறிகிறோங்கிறதா பரவாயில்ல. கத்தி எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டு போய் தனியாக அவர் ரூமில் இருக்கிறப்ப அவரை பார்த்து அவர் வாக்குவாதம் ஏற்படுத்தி அவர் குத்துற மாதிரியே குத்திட்டு எந்த சலனமும் இல்லாமல் நீங்கள் நடந்து போறீங்க.
நடந்து போயிருக்கிறார். அதுவும் ஏழு முறை வந்து ஏழு இடங்கள்ல வந்து கத்தி கூத்தானது.
குத்திட்டு சலனம் இல்லாமல் நடந்து போறீங்கன்னா இது திட்டமிட்டே நடத்தப்பட்டது, திட்டமிட்டே தான் அந்த பையன் பண்ணியிருக்கிறார். இது தவறு வந்து ரெண்டு பக்கமுமே இருக்குது. நீங்கள் ஒரு கத்தி குத்த அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் கோவத்துக்கு போயிருக்கான்னா நீங்கள் என்ன பண்ணீங்க?
கத்து குத் கத்தியை வச்சு குத்துற அளவுக்கு அந்த பையனுடைய கோபம் போயிருக்குன்னா அவனுடைய லைஃப் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு போயிருக்கான். அவங்க அவன் குத்துனா போலீஸ் பிடிக்கும்னு தெரியும், அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஓடக்கூட இல்லை, எல்லாமே தெரியுது அவனுக்கு.
ஓடக்கூட இல்ல, பொறுமையா அப்படியே நடந்து.
நம்ம நம்ம குத்துனாலும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் பிடிக்கும், என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல உங்களை குத்துவன்னு போய் குத்திருக்கான்னா அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவன் எந்த அளவுக்கு அவன் காயப்பட்டிருக்கான், வருத்தப்பட்டிருக்கான், ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ரெண்டு சைட்லேயுமே நடத்தப்பட்ட சம்பவம். இதை வந்து அரசாங்கத்தின் சார்பில் வந்து இன்னைக்கு மருத்துவர் காலில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, அப்புறம் சாயங்காலம் வாபஸ் வாங்கிட்டாங்க. இது அரசாங்கம் இதில் வந்து இரண்டு பேருக்குள் நடந்த சம்பவம். இது ஒரு ஒரு ரெண்டு ஒரு மருத்துவருக்கும் ஒரு ஆனால் நடந்த சம்பவம் என்னன்னா ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்ததுனால அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டியதாகி போச்சு.
அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவர்.
அப்படிங்கிறதுனால பொறுப்பேற்க வேண்டியது. இது தனியார் தனியார் இடத்துல நடந்துச்சுன்னா இன்னைக்கு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்க முடியும்? அதையும் கூட அரசாங்கம் அந்த கோரிக்கையை க செவி எடுத்து அது எல்லாத்தையும் சரி சரி பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டம் வாபஸ் வாங்கிட்டாங்க, மற்ற மற்ற வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க. இது தவறு அப்படிங்கிற போது ரெண்டு சைட்லேயுமே தவறு நடந்திருக்கு. இந்த மருத்துவர் அவர்கள்ட்ட பொறுமையாக அவரை வந்து அந்த விஷயத்தை கன்வே பண்ணாமல் விட்டுருக்கிறாரு. இந்த பையன் அந்த கோபத்தின் உச்சத்துக்கே போயிருக்காங்க. பொறும் பெரும்பாலானவர்கள் இந்த சர்வீஸ் ஓரியன்டான ஜாப்ல இருக்கவங்க, அது ஃபயர் சர்வீஸாக இருக்கட்டும், போலீஸ் சர்வீஸாக இருக்கட்டும், மெடிக்கல் சர்வீஸாக இருக்கட்டும், சாமானிய மக்கள் வந்து மருத்துவர் தான் நிற்கிறாங்க, கையேந்தி நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பார்க்குறது சர்வீஸ் பண்ணுறீங்க, நீங்கள் சம்பாதிக்க இல்லை, நீங்கள் ஜாப்பில் இல்லை, நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக நிற்கிறீங்க. உங்களுக்கும் அந்த பொறுமையும் கடமையும் கருணையும் வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கி கூட இருக்கக்கூடிய ஜெனரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்குமே செல்ஃப் மெடிசன் எடுக்கிறாங்க, செல்ஃபாக அனலைஸ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கூகுளை பார்த்துட்டு போய் டாக்டர் ஆர்கியூ பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையும் இருக்குது. இது ரெண்டு தரப்புலையுமே பிரச்சனை இருக்குது. இதை வரக்கூடிய காலங்களில் அரசாங்கம் கொஞ்சம் தீவிரமாக கவனம் எடுக்கணும். காவலுடைய அந்த அது மாதிரி முக்கியமாக ஆஸ்பத்திரிகளோட ஸ்ட்ரென்த்து, அது போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணணும். பொதுமக்களும் மருத்துவருடைய கனிவா அணுகணும், மருத்துவர்களும் பொதுமக்களோட கனிவா அணுகணும்.
சார், ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் வீட்டுல வச்சு பாக்குறதுனால கூகுள்ல பாத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த பையன் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். அந்த பையன் ஒரு மெக்கானிக்கல் டிப்ளமோ படிச்சு இன்றைக்கி இன்றைக்கி இப்போ படிப்புலாம் தேவையில்லை, கூகுளில் பார்க்குறதுக்கு எல்லாருமே பார்க்கலாம்.
ஆ டிப்ளமோ படிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
இன்றைக்கி வந்து எல்லாமும் எல்லாமும் கலந்து தான் இருக்காங்க. நம்ம எந்த லைனில் போகிறோம், நம்ம எந்த எந்த பாதையில் போகிறோங்கிறதான் நமக்கு இருக்குது. அதே மாதிரி நமக்கு போகக்கூடிய பாதை சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறது எடுத்துக்கணுமே ஒழிய நம்ம அவங்க அப்படி இருக்காங்க இவங்க அப்படி இருக்காங்கன்னு தெரியும். நீங்கள் சே தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆட்கள் சரியான ஆட்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் போகிற பாதையும் சரியான பாதையாக இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இரண்டு தரப்புலையுமே ஒரு தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொத்தாம் பொதுவாக நம்ம வந்து ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கான் அப்படின்றா அவனுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு, அப்போ அந்த மருத்துவர் மேலே என்ன கோபம் இருக்குது, மருத்துவர் என்ன செஞ்சார்? இப்போ ஒரு தரப்பு ஒரு தரப்புல தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் தவறு நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குங்கிறது அரசாங்கம் தீவிரமாக விசாரித்து அதுக்குண்டான முடிவை எடுக்க வேண்டுங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது.
ஓகே சார், பொறுத்திருந்து இந்த வழக்குல அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.